வணக்கம். இன்றைக்கி சர்க்கரைக்கான காலை உணவில் சிறுதானிய உணவுலேருந்து நான் கம்பு எடுத்திருக்கேன். ஒயிட் ரைஸ் வந்து நம்ம சாப்பிடும்போது அதை பாலிஷ் பண்ணுறதுக்காக அதனுடைய சத்துக்கள் வந்து குறைக்கப்படுது. இந்த சிறுதானிய உணவில் அப்படி இல்லாமல் இருக்கிறனால நம்மளுக்கு அதனுடைய சத்துக்கள் அப்படியே கிடைக்கிது. சர்க்கரைக்கும் இது சிறந்த உணவாக கருதப்படுது. நான் வந்து இன்றைக்கி கம்பில் புலாவ் செய்கிறேன். இந்த கம்பு சர்க்கரை மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இதில் ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு இந்த கம்பு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். கம்பு வந்து சும்மாவே சாப்பிட முடியாது, வீட்டில் வேண்டானாங்க. ஆனால் நான் செஞ்சு அதுக்கு அந்த டேஸ்ட் நல்லா இருந்ததுக்கப்புறம் இப்போ வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த கம்பு புலாவ் வந்து நான் செய்கிறேன். வெஜ் புலாவ் செய்கிற மாதிரி தான். நம்ம தினம் தினம் ஒரு சிறுதானிய உணவு மாற்றி எடுத்துக்கும் போது ஒரே மாதிரி கம்பங்கூழ் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி புலாவ் செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி வீடியோவில் கம்பு புலாவ் செய்யலாம்.
கம்பு வந்து நம்ம மாவாக அரைச்சி எப்போதும் போல் தோசை சுடாமல் இந்த மாதிரி புலாவாக செய்யும்போது நல்லாயிருக்கும். லஞ்ச் பேக்குக்கும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஆயில் சேர்த்து பிரியாணி இலை, பட்டை, கிராம் இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சிரட்டும். இதுக்கப்புறம் இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துறேன். இது ஒரு வணக்கு வணக்கிட்டு பீன்ஸ், பச்சை மிளகாய் சேர்த்துறேன். அதுக்கப்புறம் இதில் பீன்ஸ் சேர்த்துறேன். கேரட், குடமிளகாய், இதோடு சேர்த்து புதினா சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் 250 கிராம் கம்புக்கு 600 மில்லி தண்ணி எடுத்திருக்கேன். நல்லா குழையாக தான் வரும். ரொம்ப ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தா அது இஞ்சிரும். இதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 600 மில்லி தண்ணி சேர்த்திடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதித்து வச்சதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கம்பை இதில் சேர்த்துடலாம்.
போது எதுக்கு இவ்வளோ இத்துணூண்டு கம்புக்கு குழஞ்சிரு போகுது.
கரெக்டாக இருக்கு.
இதுக்கு.
தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இப்போ இதில் உப்பு, பால் 2 டம்ளர் சேர்த்துடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இதில் கம்பு சேர்த்தி கை பக்குவமாக கிளறி விட்டுட்டு இருந்துடலாம். இது குக்கர்லேயும் விசில் விடலாம். நான் வந்து குக்கர் வைக்காமல் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ நல்லா கிளறி கம்பு நல்லா வெந்துருச்சு. இது ஒரு 20 நிமிஷம் நம்ம எடுக்காமல் விட்டோம்னா நம்மளுக்கு கெட்டியாயிரும். நான் எடுத்து போட்டிருக்கிற இந்த கெட்டியான வீடியோவையும் போட்டிருக்கேன், குழையாக இருக்கிறதையும் போட்டிருக்கேன். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு கம்பு கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.